அண்ணே இது உதவி கொஞ்சம் தள்ளுங்க தலை. அண்ணே இப்படி எடுங்க.
என்ன இது ஜல்லிக்கட்டு கண்டா?
ஆ ஜல்லிக்கட்டு கண்டுனே.
இதை வாங்கிட்டு போய் பழக்கணுமா?
ஆமாம், என்ன கல் பல்லு போடலண்ணே, என்ன பல்லு போடல.
பல்லு போட்டுட்டாண்ணா? ஆ, என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணும்ண்ணா?
இது வந்து இன்னும் ஒரு 8 மாதம் வளர்க்கணும்ண்ணே.
ஆ
ஒரு வருஷம் கிட்டத்தில் வளர்க்கணும் மாடு. இது அடைக்கிறதுக்கெல்லாம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகும்ண்ணே மாடு அடைக்க.
ஆ, ஜல்லிக்கட்டுக்குள்ளே அமைப்பு இருக்காண்ணா?
அமைப்பு நல்ல அமைப்பு இருக்குது மாடு, நல்லா வரும்.
அமைப்பு இருக்கு.
நல்ல நாட்டுக்கண்டு, சுத்தமான நாட்டுக்கண்டு நல்லா வரும்.
ஆ
கட்டையில் பாயக்கூடிய எண்ணங்கள் மாட்டுக்கிட்ட நிறையா இருக்குது, நல்லா வரும்.
ஆ, நல்ல பாய்ச்சல் காளை.
நல்லா பாய்ச்சல் காலை.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை வந்து 20 ரூபா சொல்கிறாப்புல, 16 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ, சரி.
மேலே ஏதாவது இருந்தால் கொடுப்போம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
நம்ம வியாபாரி தான், நம்ம மாட்டு வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நம்ம வந்து வெட்டனப்பட்டியிலேருந்து வர்றோம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
90 47 85 85 27.
இந்த மாதிரி பாய்ச்ச காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்மகிட்ட நம்மளை அணுகலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
மாடெல்லாம் 4 மாடு 7 மாடு கிடக்கு.
கிடக்கு.
மாடெல்லாம் நிறையா கிடக்கு.
ஆ
மாடு நம்மளை வேணும்னா நம்மகிட்ட அணுகலாம், நிறையா கிடக்கு மாடெல்லாம்.
ஆ, சரி சரி.
சரி.
அண்ணா, இது வண்டி மாடாண்ணா?
ரெண்டு வண்டி மாடு.
ஆ, நாட்டுக்காளை.
ஆ காங்கேயம் பல்லு 6 பல்லு.
பல்லு எத்தனைண்ணா? காங்கேயம்.
காங்கேயம்.
ஆ, 6 பல்லு.
ஆமாம், ரெண்டு காளையும்.
ஒரு காலை வாங்கியிருக்கீங்களா? 2 ஜோடி. வண்டி மாட்டுக்குள்ளே தாண்ணா?
ஆ வண்டி மாட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லா போகும்.
ஏர் மாடு வண்டி மாடு எல்லாம். எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
பட்டுக்கோட்டை.
அங்கே விவசாயம் நடக்காண்ணா?
விவசாயம் இருக்குது.
வண்டி மாடு வச்சு விவசாயம், அதான் வாங்கிட்டு போயிருக்கீங்களா?
வண்டி மாடு, வண்டி மாடு. ஆமாம்,
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
சொன்னீங்க 90,000 சொன்னாங்க.
ஆ, காங்கேயனால ரேட்டு கூடயா?
ஆமாம், 87க்கு வாங்கியிருக்கிறோம்.
சரி, 87,000.
ஆ
கூடவா குறைவான ரேட்டு?
நிதானமான ரேட்டு தான்.
ஆ, பிடிச்சிருக்கு வாங்கிட்டியா?
ஆமாம், வாங்கியிருக்கோம்.
காலை அமைஞ்சிருச்சா?
நல்லா நல்ல மாடு.
ஆ, நல்ல.
வேறு மாடு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்குது. கறவை மாடெல்லாம் சென மாடெல்லாம் வீட்டில் கறவை மாடெல்லாம் இருக்குது.
வச்சிருக்கியா? என்ன எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
இதெல்லாம் இந்த 2 வருஷம் 3 வருஷம் அடிக்கலாம்.
அப்புறம் ஒரு ரொட்டேஷனில் தள்ளி விட்டுருவீங்களா?
அப்புறம் மறுபடியும் நான் தள்ளி விட்டு வேறு மாடு எடுத்துகிட்டு போகணும்.
அடித்துருவோம். ஒரு 70 ரூபாய்க்கு தள்ளி விட்டு போயிருவியா?
அவ்வளவுதான்.
ஆ சரி சரிண்ணா.
ஆமாம்.
நல்லா எடுத்து நல்லா பிடிச்சிக்க. கொடுக்குறா?
அண்ணா இது நாட்டு கிடாரியா?
ஆ, நாட்டுக்கிடாரி.
நாட்டு கிடாரி,
ஆ, நாட்டுக்கிடாரி.
ஒரிஜினல் நாட்டுக்கிடாரு.
ஒரிஜினல் நாட்டு கிடாரி. எவ்வளோண்ணா சொல்றியா? விலை எவ்வளோண்ணா சொல்றியா?
விலை 9 ரூபா சொன்னேன். 9,000.
9,000.
ஏ பாலை கலக்காதப்பா.
வாங்கலையா? அண்ணா இது வண்டி மாடா?
ஆ, வண்டி மாடு தான்.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
2 பல்லு.
ஆமாம்,
நாட்டு மாடு,
நாட்டு மாடு, காங்கேயம் மாடு.
காங்கேயம் காங்கேயம்.
காங்கேயங்காலை. ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
விலை
ஆ 1,10,000.
ஜோடி 1.10 சொல்கிறாரு. 10,000 ரூபா சொல்கிறாரு.
1,10,000 சொல்கிறாரு. 1,10,000.
10,000. 1.10.
1,10,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பாங்கண்ணா?
அவர் 90,000 கொடுத்துருவாரு.
90,000.
ஆ,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் பூண்டியிலேருந்து வந்தோம்.
பூண்டி. எவ்வளோண்ணா ஃபைனலாக கொடுப்பீங்கண்ணா?
இதெல்லாம் வந்து நாங்கள் சொன்னோம் 1,15,000 ரூபா சொன்னேன்.
ஆ 90,000 வந்தால் கொடுத்துருவேன்.
90 ரூபா தான் விட்டுருவோம்.
வீட்டில் பழகுனது இது.
ஆ, வீட்டு மாடு.
வீட்டில் வளர்ப்பா? ஆ நல்லா பழகுனது.
அதெல்லாம் பழகணும்.
உழவுக்கெல்லாம் நல்லா ஆகுது.
அதெல்லாம் உழவுல நல்லா போகும்.
2 வருஷம்.
அண்ணா காலை ஜோடி எவ்வளோ சொல்றியா? ஜோடி எவ்வளோ சொல்றியா?
1.10.
ஆ, 1,10,000.
1.10.
நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, சொந்த மாடு.
சொந்த மாடு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் ஒருத்த நாடு, ஒருத்த நாடு.
ஆ ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
கட்டுப்படியானா கொடுப்போம்.
ஆ,
85.
85 வந்தால் ரெண்டு காலையும் கொடுத்துருவீங்க. சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
அண்ணா 848957938.
ஃபோன் நம்பர். ம், இந்த மாதிரி காலை ஆனால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம்.
இதை வாங்கி
வளர்த்தது தான்.
வளர்த்தது வண்டி மாடு உள்ளது.
ஆ, வண்டி மாடு. ஓ சரி சரி. இது வண்டி மாட்டுக்கு தான் பயன்படும்.
வண்டி மாடு ஏர் ஓட்டலாம்.
நாட்டு மாடு விவசாயத்துக்குள்ளது.
ஏர் ஓட்டலாம். விவசாயத்துக்குள்ளதே வளர்ந்தது.
சரி சரி. நாட்டுக்கால விவசாயத்துக்குள்ளது. வண்டி மாடு பழகி இருக்கு. சரி சரி. அதான்.
அவமானலாம் சொல்ல மாட்டானே, அவமானலாம் சொல்ல முடியாதுண்ணா.
ஆ, மணப்பாறையில் வாங்கி வளர்த்ததா?
வாங்கி வளர்த்தது தான்.
வளர்த்தது
நான் 2 வருஷம் ஆயிட்டு.
2 வருஷம் ஆகிட்டு.
2 வருஷம் ஆச்சு.
கண்ணு வீட்டில் ஆகிட்டு, சின்ன கண்ணுட்டி ஆகிட்டு.
இப்போ பயன்பாட்டில் இருக்குது.
ஆமாம்.
உழவு 2 வருஷம் அடித்தாச்சு.
ம்.
அதனால் ஒரு அமௌண்ட்டை பார்த்துட்டியா? அப்படி சொன்னா பார்த்துட்டு இப்போ விற்க கொண்டு வந்துட்டியா? அப்படி சொன்னா.
அப்படி இல்லைண்ணா, வீட்டில் எல்லாம் வெளில போகிறாங்க, வெளில பார்க்குறதுக்கு ஆள் இல்லை வெளில.
ஆ ஓ சரி. விவசாயம் பார்க்க ஆள் இல்லையா? அதனால் கொடுக்குறீங்களா? சரி.
எல்லாம் வெளில போய் செட்டில் ஆகிறாங்க, வெளியில் போய் செட்டில் ஆக போகிறாங்க.
ஆ, அப்படியா?
சொந்த ஊரை விட்டு வெளில போகிறாங்க. அதனால
இது ரேட்டு பரவாயில்லையாண்ணா இன்னைக்கு?
இன்னைக்கு போகுது நல்லா.
ஆ, காலை நிறைய வந்திருக்குண்ணா.
இன்னைக்கு அதிக மாடு நல்லா.
ஆ, அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. நாட்டு காளையாண்ணா?
நாட்டுக்காலை.
பல்லு எத்தனைண்ணா?
ஆறு பல்லு.
6 பல்லு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
20 37.
ஆ, 37,000.
37. ஆமாம்.
இது ஜோடி இருக்காண்ணா இல்லையா?
இல்லை
சரி சரி. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
20 36 வந்தால் கொடுப்பேன்.
36,000. நீங்கள் வியாபாரி.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
90 90 47 52 52 19.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
புலி காளையா? புலி காளையா?
புளிக்காலை.
ஆ, கிர்ரு காளையாண்ணா?
அது சிந்து காலை.
சிந்து காளை. ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
ஓ, ஜோடியா?
ஜோடி
இது 85 ரூபா சொல்லுது.
ஜோடி 85,000.
என்ன?
ஏன்னா இது பொலி காளையா?
ஆமாம்,
பொலி காளை. ஏன்னா விருத்திக்கு வாங்கிட்டு போவாங்களா?
ஆமாம் ஆமாம்.
இடம் தான் போகும்.
ஆ சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
நான் 1,10,000 சொல்கிறேன்.
1,10,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 80 ரூபாய் கேட்குறாங்க.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு 90 ரூபா தான் கொடுக்கலாம்.
90,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
நான் அதான் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் பாரு. 90 ரூபா தான், 90 ரூபா தான் கொடுக்கலாம்னு சொல்லிட்டேன்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
என்ன இருக்கா?
99 4 35 12 931.
ஆ ம் ம் ஆ, இந்த மாதிரி புலிக்காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஃபோன் பண்ணுங்க, வாங்கிக்கலாம்.
என்ன இது நாட்டு கிடாரி கண்டா?
ஆமாம், நாட்டுக்கு அடிக்கணும்.
ஆ சரி, நாட்டு கிடாரி. என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுன்னா?
இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம். ஒரு கண்டு எவ்வளோண்ணா சொல்றியா?
12,000 சொல்கிறோம்.
12,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
9,000த்துக்கு கேட்குது.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
9,000 கொடுப்போம். 10,000த்தில் 500 ரூவா கம்மி.
9,500 வந்தால் ஒரு கண்டு கொடுத்துருவீங்க.
ஆமாம், வியாபாரி.
நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நெய்வேலி.
நெய்வேலி. சரி, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
85 08 208 05 85.
ம். இதை மாதிரி நாட்டு கண்டு வேணால் கிடாரி உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி.
வட.
அண்ணா இது நாட்டு மாடுதுண்ணா. எத்தனை ஆயிடுச்சு குட்டிண்ணா? மூணாவது குட்டி. கண்டு வந்து கிடாரியா காளையா? காளை கண்டு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
22 ரூபா.
22,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேட்குறாங்க.
10, 18, 19 கேட்காங்க, கொடுக்கல. ஒரு 20,000 வந்தால் கொடுத்துருவிய. நீங்கள் வியாபாரி அண்ணா? உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
எது கேட்குறீங்க?
அது ஆ சொல்லுங்கள்.
70 94 81 95 60.
ஆ ஆ ஆ ஆ இந்த மாதிரி நாட்டு மாடு பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறு வாங்கி தான்
ஆ சரி. அண்ணா இது சிந்துவாண்ணா?
ஆ, சிந்துண்ணே.
சிந்து எத்தனாவது குட்டிண்ணா?
ரெண்டாவது குட்டிண்ணே.
ரெண்டாவது குட்டி. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 6 5 இருக்குண்ணே.
11 லிட்ரு.
ஆமாண்ணே.
ஆ இது எவ்வளோ சொல்கிறீண்ணா?
35,000 சொன்னேண்ணே.
35,000. நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாண்ணே.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
30,000 கேட்குறாங்கண்ணே.
கொடுக்கல.
கொடுக்கல.
கூட ஒரு 2 ரூபா வேணுமா?
ஆமாண்ணே.
32,000ண்ணா கொடுத்துருவிய.
கொடுத்துருவேன் கொடுத்துருவேன்.
உங்கள் ஃபோன் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நமக்கு வேலை என்னண்ணே.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
97 51 69 69 83.
ஆ ம் ஆ இதை மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாண்ணே. இல்லைண்ணே, சொல்லுங்கள்.
நாட்டு கிடாரி அண்ணா?
நாட்டுக்கிட்டாருண்ணே.
நாட்டு கிடாரி ரெண்டும். இது எவ்வளோ என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
26,000 ரூபா விடுங்க.
26,000. ரெண்டு நாட்டு கிடாரி.
மொத்த அளவு 32 32 13.
சிந்து சிந்து கிடாரி கண்டு எவ்வளோன்னு சொல்றியா? ஒன்று ஒரு கண்டு எவ்வளோன்னு சொல்றியா?
இது 10 ரூபா விற்கும்.
10,000.